தமிழ் புத்தாண்டு பலன்கள் சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு பார்க்கலாம். ஏப்ரல் பதினாலுலேருந்து ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் குரு குருவால் பொருளாதாரம் சிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு நிலைக்கும். வாழ்வில் வசந்தம் வீசும் வளர்ச்சியான காலகட்டமாக அமையும். பிள்ளைகளின் செயல்பாடு பெருமை அளிக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர வசதி கிடைக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் விரைவில் கைகூடும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை குறையும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாக செயல்படுவாங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஆனால் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்க பெறுவாங்க. அரசியல்வாதிகள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு கிடைக்கிறவங்களா இருப்பாங்க. மாணவர்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. கல்வியில சிறப்பு கிடைக்கும். மேற்படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். விவசாயிகளுக்கும் முன்னேற்றம் உண்டு. சிலர் முயற்சி எடுத்து புதிய சொத்து வாங்குவீங்க. வழக்கு விவகாரத்துல சாதகமான முடிவு கிடைக்கும். பெண்கள் மகிழ்ச்சியோட இருப்பாங்க. பிறந்த வீட்டில இருந்தும் உதவி கிடைக்கும். ஆகஸ்ட் ஒன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் பொன் பொருள் சேரும். கணவன் மனைவி இடையே அன்பு நீடிக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை ஏற்பட வாய்ப்புண்டு. அதிகாரிகளிடம் அனுசரித்து போகணும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி சீராக இருக்கும். அரசு வகையில் சலுகைகளை எதிர்பார்க்க முடியாது. பெண்களை பங்குதாரராக கொண்ட தொழில் அதிக வளர்ச்சி பெறும். கலைஞர்கள் எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் கொஞ்சம் அவதிப்படுவாங்க. அரசியல்வாதிகள் கௌரவத்திற்காக பணம் செலவழிப்பாங்க. மாணவர்களுக்கு விடாமுயற்சி தேவைப்படும். விவசாயிகள் நிலக்கடலை கிழங்கு வகைகளில் நல்ல மகசூல் காண்பாங்க. கைவிட்டு போன சொத்து மீண்டும் கிடைக்கும். பெண்கள் குடும்ப முன்னேற்றத்திற்காக பாடுபடுவாங்க. வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான வளர்ச்சியோடு இருப்பாங்க. பிள்ளைகளோட நலன்ல கொஞ்சம் அக்கறை தேவை. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி ஒன்னுலேருந்து ஏப்ரல் பதிமூணு வரைக்கும் குடும்பத்துக்கு தேவையான வசதி கிடைக்கும். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உறவினர் வகையில் பிரச்சனை உருவாகலாம். சுப விஷயத்துல தாமதம் உண்டாகும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை உண்டாகும். புது வியாபாரம் தொடங்குறதுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்ய வேண்டாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்ல எளிதில் கிடைக்காது. அரசியல்வாதிகளும் எதிர்பார்த்த பதவி தாமதமாக தான் கிடைக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர் அறி அறிவுரை பயனுள்ளதாக அமையும். விவசாயிகள் கால்நடை வளர்ப்பின் மூலம் ஆதாயம் காண்பாங்க. பெண்கள் கணவர்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தன்னைக்கு நந்தீஸ்வரர் வழிபாடும் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வர்றதும் ரொம்ப நல்லது. போக வேண்டிய கோயில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கடையூர்ல இருக்கிற அபிராமி அம்மன் கோயில். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.